அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது ஷைத்தானின் வஸ்வாசிலிருந்தும் ஷைத்தானிடமிருந்தும் ஷைத்தானிய எண்ணங்களிலிருந்தும் ஷைத்தானின் தீண்டுதல்களை விட்டும் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் உங்களது குடும்பத்தார்களையும் பாதுகாக்க ஒரு ஆயத். சூரா இருபத்தி மூன்று வசனம் தொண்ணூத்தேழு மற்றும் தொண்ணூத்தி எட்டில் வரும் ரப்பி அஊது பிக மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி வ அஊது பிக ரப்ப ஐ யஹ்லுரூன். இந்த ஆயத்தின் பொருளானது, என் இறைவா, ஷைத்தான்களின் தூண்டுதல்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் என் இறைவா, என்னிடம் அவர்கள் வருவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாகும். மேற்கண்ட இந்த ஆயத்தை அதிகம் அதிகமாக ஓதி வருபவர்களுக்கு ஷைத்தானிடமிருந்து ஏற்படும் அனைத்து தீங்குகளை விட்டும், ஷைத்தானிய பாதைகளில் செல்ல தூண்டுபவற்றை விட்டும், ஷைத்தானிய எண்ணங்கள் ஷைத்தானிய குணங்கள் ஏற்படுவதை விட்டும் அல்லாஹ் அவரையும் அவரது குடும்பத்தார்களையும் பாதுகாப்பார். மேலும் தொழுகும் போது ஏற்படும் ஷைத்தானிய எண்ணங்கள் வஸ்வாசிலிருந்தும் எந்த செயலிலும் ஏற்படும் ஷைத்தானிய வஸ்வாசுகளிலிருந்தும் பாதுகாப்பு பெற இந்த துவாவை ஓதலாம், பலனளிக்கும். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பர்க்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்களையும் எங்களது குடும்பத்தார்களையும் எங்களது வம்சாவளிகளையும் ஷைத்தானின் தீண்டுதல்கள், தூண்டுதல்கள், ஷைத்தானின் தீய எண்ணங்கள் என அனைத்தை விட்டும் பாதுகாப்பாயாக நாயனே.